Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பூண்டு லேகியங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அடிக்கடி சளி பிடிக்கும் குழந்தைகளுக்கு இது தாராளமாக கொடுத்துட்டு வரலாங்க. பூண்டு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. நல்லா எடுத்து கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சுக்கு பத்து கிராம். அடுத்தது வெல்லம், வெல்லம் நூறு கிராம். பால் ஒரு டம்ளர் இரநூறு கிராம் எடுத்துக்கலாங்க. இல்லை எடுத்துட்டு கொஞ்சமாக வெண்ணெய் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன் அளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா பத்து கிராம் அளவு நம்ம எடுத்திருக்கோம். அந்த பூண்டை ஒன்றா ரெண்டாக நல்லா மசிச்சுக்கோங்க. மிக்சியில் அடிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் கையில் தட்டிக்கிட்டாலும் சரி. இதை வேக வைக்க போகிறோம். அதனால் மிக்சியில் அடித்து பல்ஸ் மோடில் ஒரு தடவை ஓட்டிட்டு வச்சுக்கோங்க. பாத்திரம் கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி எடுத்து அந்த ஒரு டம்ளர் பாலை ஊற்றி கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வரும்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சுண்டும் போது வேணுங்கிறதுக்காக பூண்டு இடித்து வச்ச பூண்டை சேர்த்திக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி நல்லா நல்லா கொதி வரட்டுங்க. அந்த பூண்டு வந்து நல்லா வேகணும். அதனால தான் நல்லா தட்டி போட்டிருக்கோம் நம்ம. சீக்கிரமே வெந்துருங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துலேயே நமக்கு நல்லாவே வெந்துடும். நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இது நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்குங்க. ஹை பிபி இருக்கிறவங்க இந்த தாராளமாக இந்த லேகியத்தை செஞ்சு வச்சுக்கிட்டு அப் அடிக்கடி சாப்பிடலாம். உடல் எடையும் நல்லா குறையுங்க. நூறு கிராம் வெல்லம் போட்டுக்கலாங்க. பூண்டு இப்போ வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெல்லத்தை சேர்த்திக்கலாம். இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இதய பிரச்சனை இருக்கிறவங்க தாராளமாக இந்த பூண்டு லேகியம் செஞ்சு வச்சுக்கலாம். மாதத்தில் ஒரு ரெண்டு வாரம் எடுத்துக்கலாம். கண்டினியூஸாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எதுவுமே நம்ம கண்டினியூஸாக எடுக்கணும்னு அவசியமே இருக்காது. மாதத்துக்கு ஒரு டூ வீக்ஸ் மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கலாம். சுக்கு சேர்த்திக்கிறோங்க. சுக்கு சேர்த்துறதுனால சளி தொந்தரவு, ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த இந்த பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் அடிக்கடி இந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும் பாருங்கள். சில குழந்தையெல்லாம் ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இம்யூனிட்டியே இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த லேகியம் அதிகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்துட்டு வரலாங்க குழந்தைகளுக்கு. கொஞ்சம் கேப் மட்டும் விடுங்க. டூ வீக்ஸ் கொடுக்குறீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் விட்டுருங்க, அப்புறம் டூ வீக்ஸ் கொடுங்க. இது கொடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட் இருக்கும். வெண்ணெய் போட்டுக்கிறோம். அந்த பூண்டோட காட்டம் தெரியாமல் இருக்க இது வெண்ணெயை சேர்த்தி கொடுக்கும்போது இது பூண்டு லேகியம்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவு இருக்கும். வெண்ணெயை நல்லா சேர்த்தி கிளறி விட்டுக்கோங்க.
பூண்டு லேகியம் ரெடி. அஜீரண பிரச்சனை அடிக்கடி வருது, ரொம்ப ஹெவியாக சாப்பிட்ருக்கீங்க, அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது இது கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஜீரணத்துக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு பெரியவங்க எடுத்துக்கலாம், அரை ஸ்பூன் அளவு சின்னவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்து பாருங்கள். இந்த வாயு பிரச்சனைக்கு வாயு முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்குங்க. அதை செய்யும்போது மருந்து மாத்திரை இல்லாமல் வாயு முத்திரை வச்சாலே சரியாயிடுங்க. நமக்கு நாமே மருத்துவர். இது மாதிரி ஆரோக்கியமான தகவலை பெற லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.